ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூண்டு வெந்தயம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதான் இந்த வெந்தயங்க. இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. ஊட்டச்சத்துக்களுமே வந்து நிறைய இருக்குதுங்க. இந்த வெந்தயத்தில் calories, carbohydrate, sodium, potassium, vitamin C, vitamin B6, calcium, இரும்புச்சத்து, மெக்னீசியம், அந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த வெந்தயத்தில் இருக்குதுங்க. வெந்தயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நன்மைகளை உண்டு பண்ணக்கூடிய நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த வெந்தயத்தில் இருக்குது. இதை முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஊற வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல இந்த வெந்தயத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த தண்ணி ஊற வச்ச தண்ணியும் சேர்த்தே குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, ஆனால் இதை தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு குடிக்கணுங்க. இப்படி குடிக்கும்போது நம்ம உடம்புல அளவுக்கு அதிகமாக உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையும், மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்குங்க. அதே மாதிரி நரம்பு வலி, நரம்பு பலகீனம், உடல் பருமன், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே வந்து தீர்க்கக்கூடியதுதான் ஊற வச்ச வெந்தயங்க. போதுமான அளவு இரும்புச்சத்து இதில் இருக்குது. இது ரத்தத்தை அளவு வந்து அதிகப்படுத்தும். இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால அது நம்மளுடைய எலும்புகளை வந்து பலப்படுத்துங்க. மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஊற வச்ச வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் தருங்க. அதே மாதிரி சர்க்கரை நோய் உள்ளவங்களும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஊற வச்ச வெந்தயத்தோட தண்ணியுமே குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். இதில் வந்து ஃபைபர் சத்து இருக்கிறதுனால நரம்புகளில் படியக்கூடிய அடைப்புகளை வந்து சரி செய்யும். அதனால் நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியதான் வெந்தயங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா அந்த பூண்டோட மணம் ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. பூண்டுலையுமே நிறைய ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது. கலோரிகள், கார்போஹைட்ரேட், சோடியம், இரும்புச்சத்து, இந்த மாதிரி சத்துக்கள் வந்து நிறைய வந்து இந்த பூண்டில் இருக்குது. டெய்லியும் வந்து ஒரு பல் பூண்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. வாயு தொல்லை இருக்காது, கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து வெளியேற்றும், நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து தீர்த்துரும். பூண்டை நல்லா சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அந்த ஸ்மெல்லு அந்த பிடிக்காதவங்க கூட அதை வந்து விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா தான் இருக்கும் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா. இந்த பூண்டோட மணம் வந்து அதில் இருக்காது. அதனால தான் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விடையும் வந்து நீங்கள் தேனில் ஊற வச்சு சாப்பிட்றது இதை விடையும் கொஞ்சம் ரொம்பவே நல்லதுங்க. கால்சியம் நம்ம உடம்பு சத்தில் வந்து போதுமான அளவு வந்து கிடைக்கிறதுக்கு பூண்டை வந்து தேனில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி எலும்புகள் எல்லாத்தையுமே வந்து பலமாக்கும். இதில் எலும்பு தேய்மானம், எலும்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாது. மூட்டு வலியையுமே வந்து போக்கக்கூடியதான் பூண்டு. கண் பார்வையும் மேம்படுத்தும். கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு உடனே முடிவு கட்டக்கூடியதான் அந்த பூண்டுங்க. பூண்டுமே வந்து ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வெந்தயமுமே, வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஸோ குளிர்காலத்தில் வந்து வெந்தயம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிடாதீங்க.
பூண்டு வந்து எப்போ குளிர்காலம் வெயில் காலம் அந்த மாதிரி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் உடம்பு வந்து குளிர்ச்சி தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடியது. ஸோ குளிர்காலம் மழைக்காலத்தில் வந்து வெந்தயம் அதிகமாக எடுத்துக்கிடாதீங்க. மற்றபடி எல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.